பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
நான் வந்து சார் Annamalai க்கு ஆதரவு கொடுப்போம் சார். ஏன்னா திமுக 1996 வந்து குண்டு வெடிக்க வச்சாங்க கருணாநிதி பில்டிங்க. குண்டு வெடிச்சோன்னு மில்லெல்லாம் மூணு கம்யூனிஸ்ட்காரர் திருமாவளவன் வைகோ இங்கெல்லாம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா மில்லு திறப்பான திறந்த பாடு இல்லை. மக்கள்ல காஞ்சிட்டு இருக்கிறாங்க. மகன் காந்தவனுங்க அதே வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க சார். சீரழிந்து இவனுங்க அப்பன் மகனுங்க குட்டிச்சோரே பண்ணிட்டாங்க சார் தமிழ்நாடு. Edapadi மேங்களுங்க அந்த ஆள் நிர்வாகம் நிதானம் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. மகன் காந்தா அப்பனை விட மோசம் சார். அப்பங்காரங்க வந்து குண்டு வெடிக்கிறது மில்லெல்லாம் முன்னாலும் மில்லு திறந்த பாடு இல்லைங்க. யார் கையில் இருக்குன்னு தெரியல, மக்களுக்கு தெரிஞ்சாங்க சார். அதனாலங்க Annamalai க்கு நான் குத்தலான் இருக்கிறேங்க சார். மேலே மோடிக்கிறேங்க சார். ஏன்னா முதல்ல வந்துங்க உங்க பையன் வந்து 700 மார்க் எடுத்து டாக்டர் படிக்க முடியாது, 100 மார்க் டாக்டர் ஆயிடுவான். எம்எல்ஏ எம்பி காசு கொடுத்துட்டு இப்போ தேவையில்லைங்க. அதனால +1 கவர்மெண்ட் நல்லதானுங்க அது. பாருங்க, குடியுரிமை சட்டம் இந்திரா காந்தி தவறு. 1971 பங்களாதேஷ் பாகிஸ்தான் ஒன்றா உள்ள வந்து அடித்தான். இந்த முஸ்லீம் பூரா அகதியாக வந்தார்கள், புறத்து விடல. அவனுக்கு இங்கே இருக்கிற முஸ்லீம் கைக்குள்ள வச்சு குண்டெல்லாம் வச்சுருந்தாங்க சார். இப்போ மோடி வந்து அடக்கிட்டார். நல்லதா கெட்டதுங்களா? நல்லதானுங்க அது. அதனாலங்க சார் திமுக ஒழிக்கணுங்க சார். அவன் வரவே கூடாதுங்க சார். இங்கே தமிழ்நாட்டில் admk BJP Annamalai ஒரு 26 கூட உட்காருவானுங்க சார், அது வேற. ஆனால் இங்கே வந்து Annamalai ஜெயிக்கணுங்க, திமுக ஜெயிக்க கூடாதுங்க. ஏன்னா ஜெயிச்சாங்க இன்னும் சீரழிவு தாங்க சார். இப்பவுமே சீரழிவு, மக்கள் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்க சார். எங்க கொடுக்குறாங்க? இப்போ வந்து பெட்ரோல் 75 ரூபா இருக்கு, எப்போ இறக்க வேண்டியதானுங்க? இறக்க முடியுங்க? கேஸ் பெட்ரோல் சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி இறக்க முடியுங்க? மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க சார். அப்பனை விட மோசம் சார். குடும்பம் தான் சம்பாதிச்சுட்டு இருக்குங்க சார். ஆனால் மக்களை கவனிக்கிறது கிடையாது. அதனால் இந்த ஆட்சி இறங்கணுங்க சார். ஆனால் நான் வந்து Annamalai குத்தலான்னு இருக்கிறேங்க சார். சார் படிச்சாரு சார், ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும் இல்லைங்க. இப்போ எல்லா எம்பி பாருங்க படிச்சிருப்பான் பாருங்க. எஸ்எல்சி பிஏ தான் படிச்சிருந்தாலும் எம்பி ஐபிஎஸ் படிச்சிருக்கிற இல்லைங்க. போலீஸ் கமிஷனர் இருந்தாங்க. ஆனால் நிர்வாகம் நல்லா இருக்கும். மக்களுக்கு நான் செய்வேன், வாரத்துக்கு 2 நாள் வருவேன், ஆஃபீஸ்க்கு வருவேன், கேட்பேன் அப்படிங்கிறாரு. நம்ம கேட்பாரு. ஃப்ராட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க சார். எங்கே செஞ்சாங்க? ஜெயிச்சுட்டு போகிறத வர்றதே இல்லையா. Annamalai வாரத்தில் 2 நாள் வருவேன், மக்களை கவனிப்பேன் அப்படிங்கிறாரு, அடிச்சு சொல்றாரு. அதனால நான் வந்துங்க Annamalai குத்துலான் இருக்கிறேங்க. இதுக்கு முன்னாடி ஒன்றும் பண்ணலைங்களே. கம்யூனிஸ்ட்காரன் ஜெயிச்சாருங்க. ஜெயிச்சு போட்டு குண்டு வெடிச்சது, மில்லு 3 நாளுங்க திறக்கிறேன்னு திறந்த பாடு இல்லை. இந்த மில்லு ஆறு இருக்குன்னு தெரிகிறது இல்லைங்க சார். இப்போ அதனால கம்யூனிஸ்ட் இங்கே சீட்டு வாங்காமங்க நேராக மதுரையில் வாங்கிட்டானுங்க. அப்போ என்ன இங்கே இன்னும் தோத்துருவாங்க இல்லைங்க சார். குண்டு வெடிக்க வச்சு மில்லெல்லாம் 3 நாள் சார் திறந்த பாடு திறக்கவே இல்லைங்க மில்லு. எத்தனை தொழிலாளிக்கு வேலை போச்சு கோயம்புத்தூர். இந்தியாவிலே தொழிலாளர் கோயம்புத்தூருங்க. அந்த கோயம்புத்தூர்வே நசுக்கி நாசமாக பண்ணிட்டானுங்க சார்.
பாருங்க, சாரதா மில் மூடிட்டாங்க, சுந்தராசன் மூடிட்டாங்க, சோமசுந்தரம் மில்லு, காளீஸ்வரம் மில்லு எல்லாம் மூடிட்டாங்க சார். டான்ஸ் மில் எல்லாம் மூடிட்டாங்களே சார். சார் குண்டு வெடிக்க வச்சு ராஜீவ் காந்தி கிட்ட ராஜீவ் காந்தி பிரதமர் இருக்குமாங்க, சைனா ஒப்பந்தம் பண்ணாங்க சார். துணி இறக்குமதி இல்லைங்க, டக்குன்னு பார்த்தானுங்க நம்ம மில்லு 3 நாள் இறங்க சொல்லும் வெடிக்க வச்சுட்டாங்க சார். ஆனால் தெரிஞ்ச வெடிக்க வச்சாங்க சார். ஏன் சார் போலீஸ் இல்லாத கையில் எப்படிங்க குண்டு வெடிக்கும்? உலகத்துறை கையில் எப்படிங்க குண்டு வெடிக்கும்? எல்லாம் தெரிஞ்ச செஞ்சுட்டாங்க சார். கோயம்புத்தூர் தொழிலாக முடக்கிட்டாங்க சார். அப்பங்கார மகன் அதை விட அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க சார். இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போகணுங்க சார். தமாசுங்க, நாடே சுடுகாடு ஆக்கிட்டாங்க சார். ஜனங்கள்லாம் சீரழிஞ்சிட்டாங்க பாருங்க. இலவச பஸ்ஸுங்க போகிற பாருங்க, பஸ் ஓட எத்தனை வண்டி நின்று பாருங்க, நிற்கிற பாருங்க. ஏன்னா எல்லாம் சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க சார். இவங்க இறங்கணுங்க சார். இவங்க நாடு விட்டா துரத்தணுங்க சார். அத்தனை நல்லா இருக்கும். திமுக நிற்கிறாங்க. அன்னைக்கு ஜெயலலிதா தலைவர் கோயில் இல்லைங்க. ஜெயலலிதா போனோன்னா தலை வந்தானுங்க, வந்து குண்டு வெடிக்க வச்சானுங்க. அதுக்கு முன்னாடி கிடையாது இல்லைங்க. அதான் எம்ஜிஆர் மலையாளி, ஜெயலலிதா கர்நாடகா இல்லைங்க. Edapadi இருக்குங்க, எங்கேயா குண்டு வெடிச்சுங்களா? அப்படி எங்க இப்படி சீரழியுது? குடும்பம் தாங்க, பெரிய குடும்பம், பசங்க பிள்ளைகள் 100 150 பேர் இருப்பாங்க. சம்பாதிக்கிறதுக்கு வேண்டி இருக்கிறாங்க சார். ஆனால் மக்களுக்கு செய்யறது கிடையாதுங்க சார். இப்போ மோடிக்கிட்டே மாட்டி முடிக்கிறாங்க பாருங்க, பணம் வாங்கி போட்டு வாங்க கிடையாதுங்க. இந்த சும்மா இருப்பானுங்களா, இந்த பிரம்மச்சாரி விடுவானுங்களா? தேர்தல் முடிச்சு பாருங்க என்ன செய்யறோம் பாருங்க. பண்றதுனால படிச்சவனுக்கு வேலை கிடைக்கலைங்க. காலேஜ்லேயே எடுத்துட்டு போறாங்க சார். படிச்சு எழுதுறது யாரு பக்கங்க? மோடி பக்கம் தாங்க இருக்கிற. என்ன காரணம்? வேலை வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் இவன் பிடிச்சி உள்ளே போகணுங்க சார். சுடுகாடு ஆகிட்டாங்க சார். கோயம்புத்தூர் சுடுகாடுங்க. அவன் தான் பண்றேன்னு சொன்ன உங்க கையில காசு கொடுப்பாங்க, முதலமைச்சர் கையில தாங்க காசு கொடுப்பாங்க. நம்ம கையில கொடுத்தா சொல்லி கொடுத்தாருன்னு இப்போ வாங்கி போட்டு இல்லைன்னுங்க விடுவானுங்களா சார்? எந்த பிரதமர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கிறார் இருந்தாலும் வர்றாரு. என்ன காரணங்க? இவனோட பித்தலாட்டு தெரியுறதுக்கு வேண்டிய வர்றாப்புல. உங்க வயசுல இந்திரா காந்தி வந்திருக்கு பார்த்துக்கிறீங்களா? அடிக்கடி நரசிம்மராவ் வந்திருக்கிறாருங்களா? மோடி அடிக்கடி வரணும்னு இவனோட பித்தலாட்டு தெரியுறதுக்கு வேண்டிய வர்றாரு அடிக்கடி. நல்ல இவனோட நல்லா இருக்குங்க சார். ஏங்க குடியுரிமை சட்டம் கொண்டு வந்து இருக்கு சார். இப்போ பங்களாதேஷ் பாகிஸ்தான் இங்க இருந்து வந்திருக்கிறானுங்க. இங்க இருக்கிற முஸ்லீம் கைக்குள்ள குண்டு வெடிச்சது. இப்போ மோடி வந்து குண்டு வெடிக்கிறீங்களா எங்கேயாச்சும்? இந்திரா காந்தி எங்க பார்த்தா வெடிச்சது, நரசிம்மராவ் எங்க பார்த்தா வெடிச்சது, ராஜீவ்காந்தி எங்க பார்த்தா வெடிச்சது. இப்போ எங்கேயா வெடிக்கிறீங்களா? நமக்கு அந்த அவர் தான் வேணும் சார். குண்டு வெடிக்காத பிரதமர் தான் வேணும் சார். இவங்கெல்லாம் அவங்க குடும்பத்தை கவனிச்சு இந்த குடும்பம் கவனிக்கிறது. நாடு நாடு நல்லா இருக்கு, நாடு நல்லா இருக்கு, அதே இருக்கு. அதனால இவங்க ஆட்சி இறங்கணுங்க சார். ஆமாங்க சார், இவரு ஆதரவு சார் வரணுங்க சார். இருந்தாலும் நாடு நல்லா இருக்கு சார். காங்கிரஸ் காந்தி வேணுங்க, ராகுல் காந்தி எங்க போய் டிம்மி டிம்மின்னு வெடிக்க அவனுக்கே தெரியாது. அவன் குழந்தை பையன் மாதிரி இருக்கிறான், அவனுக்கு எங்க தெரியும்? அங்க பாட்டியே இவங்க பாட்டி இருக்கிறமே வெடிச்சது, எங்க அப்பா காலத்துல வெடிச்சது. இவன் காலத்துல சுத்தம் அவனுக்கு இந்தியாவே கடலுக்குள்ள போயிடும். ஆமாங்க சார், ஒன்றும் தெரியாது சார். வயநாடு வந்து நிற்கிறான், வடநாடு போ போ துரத்தி விடுறான். என்ன காரணங்க? ஒன்றும் செய்யல அவனுங்க. இப்பதான் மக்கள் சொல்லுவாங்க, வடநாட்டு மக்கள் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறான். இந்திரா காந்தி ராஜீவ் எங்குமே நிம்மதியாக தூக்கம் கிடையாது. எங்கே பார்த்தா பாம்பு பிளஸ் ஆகிட்டு இருந்துங்க. நம்மளும் பார்க்குறோம், ரொம்ப நாள் பார்க்குறோம் இல்லைங்க.
இங்கே தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் இருக்கும்போது ஜெயலலிதா Edapadi உண்மையாக இருந்து நல்லா இருந்துச்சு சார். அப்பனும் மகன் தமிழ்நாடே குட்டி சோறு பண்ணிட்டாங்க சார். இவனுக்கு இறங்குனா தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும் சார். உட்கார விடக்கூடாதுங்க சார். என்னோட கருத்து அதுதாங்க சார். ஆமாம் சார், சொல்ல சிரிக்கிறீங்க, உண்மை சார். சார் நாங்கள் பிறந்த வாழ்ந்தனால ஏதோ விஷயம் நடக்கிறது தெரியுது இல்லைங்க. நானும் dmk 10-35 வருஷம் இருந்தாங்க சார். பாம்பு பிளாஸ்டில் கட்சியாக வேண்டாம்னு வெளியே வந்தாங்க சார். முதல்ல நான் கருப்பு ஷர்ட் போட்டு தான் சுற்றிட்டு இருப்பேன். குண்டு வெடிக்க வச்சோன்னா தான் நான் கட்சியாக வேண்டாம்னு வெளியே வந்துட்டேன். கர்நாடகத்தில் செல்வராஜ் போலீஸ்காரில் குத்துனானுங்க இங்கே வச்சு. இந்த நாயகன் கொல்லுங்கடா அப்படின்னு நான் ஒரு சிஎம் சொல்லாங்களே, இப்படி சிஎம் யாருங்க? கருணாநிதி கண்ணாடி போட்டு அவன் சொல்லுங்க பாருங்க, கலவரம் பண்ணி விட்டேன். இப்போ மகன் பாருங்க, அது எப்படி சொல்கிறேன் பாருங்க, தண்ணி போட்ட மாதிரி பேசுகிறேன். நான் அது செய்யறது சரி, நடக்கும் போதே ஒரு தண்ணி போட்ட மாதிரி தான் நடக்கிறேன் சார். இவங்க தான் சார் தமிழ்நாடே குட்டிச்சோறு பண்ணுங்க சார். எல்லாருக்கும் தெரியும் சார், மக்களுக்கே தெரியும். திமுக ஏடிஎம்கே கூட நம்ம நல்லா செய்வாங்க சார். Annamalai காராட்டியும் பரவாயில்லைங்க, எம்பிசி ஜெயிப்பார் அது வேற. Edapadi ஒரு அளவுக்கு நல்லா இருக்குங்க சார். இப்போ நாங்கள் அப்பனும் மகனுக்கு குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க சார். இது இறங்கணுங்க சார். இறங்கினா கோயம்புத்தூர் செல்செலுப்பு இருக்கும்
இப்போ எதுவுமே இல்லை அந்த அளவுக்கு கோயம்புத்தூர்ல.
சார். பொய் எனக்கு பிறந்தவங்க எனக்கு 10-70 வயசு ஆச்சுங்க. எனக்கு நடக்கிறது தெரியாம இருக்கும். சீரழிஞ்சிட்டு இருக்காங்க ஜனங்க பூராங்க. யார்ட்டும் கேளுங்க, யார்கிட்ட டீம் கேட்டு திட்டுவாங்க. யார்கிட்ட கேட்டு பாருங்க, என்னங்க மாதிரி ஒன்றும் சரியில்லைங்க. உங்களுக்கு ஒரு ஒப்பனை பாருங்க, எத்தனை கடை பூட்டி இருக்காங்க பார்த்தீங்களா? வியாபாரம் இல்லாமல் வாடகை கொடுக்க முடியாமல், ஆஸ்பத்திரி ஏறி பாருங்க, வாடகை கொடுக்க முடியாமல் இருக்காங்க. ஏன்னா பிசினஸ் இல்லைங்க. போர்டு சுட்டு பாருங்க, செல்லில் போன் எடுக்கிறாங்க. ஏங்கிற இப்படி இப்படிங்க ஏமா அவங்க தொழிலுக்கு வருவாப்புல ஊரை குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க சார். பார்க்க விட போனாங்க, போகிற மேலே ஒன்பே போட்டுக்கிறாங்க. இப்படி போகாது, அப்படி போ, இப்படி போகாது, இப்படி போன்னு சொன்னால் எப்படி இருக்குங்க? அதெல்லாம் குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க சார். ஆனால் ஜனங்க பூரா அவதி போட்டு இந்த ஆட்சி வேண்டாங்க சார், கமுத்தணுங்க சார். அப்போ தான் நல்லா இருக்கும். நமக்கு ராம ஆண்டான்னா ராவண ஆண்டானுங்க சார். யார் ஆண்டாலும் நல்லா இருக்கணும், மக்களுக்கு நல்லா செய்யணும். ஆனால் அப்பனும் மகனும் குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க. நீங்கள் உட்காரக்கூடாதுங்க சார். வேற யாருக்கா இருந்தாலும் மாதிரி இருக்கணும், உட்கார விடணும். பிறந்து வளர்ந்து இங்கே இதுக்குள்ளேதாங்க சார். எனக்கு 70 ஆச்சுங்க. 75லேருந்து வண்டி ஓட்டுறேங்க சார். 75லேருந்து 76 மட்டும் ஓட்டுங்க. 76ல் எழுதி கொடுத்து எடுத்த லைசன்ஸுங்க. 77ல் கையில் கிடச்சிதுங்க. பாருங்க லைசன்ஸ் சர்வீஸை பாருங்க, எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பாருங்க. இது டூப்ளிகேட்டுங்க, ஒரிஜினல் வீட்டில் இருக்குது பாருங்க. எத்தனை வருஷம் ஆச்சுங்க. எம்ஜிஆருக்கு 3 ட்ரிப் மாலை போட்டுருக்கு, கர்நாடகா 8 ட்ரிப் மாலை போட்டுக்கிறேங்க. தமிழ்நாடுக்கு போன மாதிரி தொப்பி விழுந்துச்சு கூட மாலை முசல் அடிச்சு உடச்சாங்க தெரியுங்களா? இருக்குங்களா? தொப்பி விழுந்துருச்சு சொல்லிவிட்டு தொண்டனுக்கு மாலை முசல் அடிச்சு உடச்சாங்க இல்லைங்க. எம்ஜிஆர் தொப்பி விழுந்துருச்சுன்னு சொல்லி இந்த நாட்டோட சொல்ற பாருங்க, மாலை முசல் போட்டு தொப்பி தள்ளி விட்டாருன்னு சொன்னேன். யாரை தள்ளி விட்டு சொல்லி மாலை முசல் கலர் மாதிரி தெரியுங்களா? இல்லை அவங்களும் எனக்கு நல்லா இங்கே வந்து உட்காந்து குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.